உலகத்தில் கிழக்கு ஞானம், மேற்கத்திய ஞானம், மத்திய ஞானம் அப்படி மூன்று வகை ஞானங்கள் இருக்கிறது. இதில் இஸ்ரேல் நாட்டினுடைய சாலமோன் காலத்திலேயே கிழக்கில் இருக்கிற ஞானம் பிரம்மாண்டமான ஞானம் என்று பேசப்பட்டு வந்தது. ஆனாலும் கிழக்கத்தி புத்திரருடைய ஞானத்தை பார்க்கிலும் எகிப்திய நாட்டு ஞானத்தை பார்க்கிலும் சாலமோன் சிறந்த ஞானம் உள்ளவனாக இருந்தான் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. இப்போ கிழக்கில் உள்ள ஞானத்திற்கும் மேற்கில் உள்ள இஸ்ரேல் நாட்டு ஞானத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்த ஒரு தொடர்பு வானசாஸ்திரம் வழியாக இருக்கிறது. வேற எந்த வழியிலும் அந்த வேதங்களோடோ அந்த நாட்டு ஞானங்களோடோ தொடர்பு கிடையாது. இந்த தொடர்புக்கு மத்தியஸ்தராக இருப்பவர் இவர்தான் வானத்தில் தோன்றிய நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை பார்க்க ஞானிகள் வந்து அவருடைய நாட்டிலே போய் அவரை பணிந்து கொண்டு காணிக்கையும் வைத்து கொண்டு வந்தார்கள். இந்த வரத்துக்கு பிறகு அவர் என்ன என்ன சொன்னாரோ அவைகளை வைத்து அந்த உண்மையான சாட்சியை தேடி வந்தார்கள். அந்த சாட்சியை கொண்டு ஆராய்ச்சி பண்ண வேண்டிய விஷயங்கள் அதற்குள் இருக்கிறது.